Hello viewers, welcome to serial neram. இப்போ 270 எபிசோடில் Part 2 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே மண்டபத்தில் காமிக்கிறாங்க. அந்த ஆயிஷான்ற பேரில் உள்ள நந்தினி அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்து இங்கே வந்து ரேணுகா பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. உடனே முல்லை வந்து பின்னாடியே வந்து அப்படியே அவங்கள பார்த்து சைட் அடிச்சுட்டே இருக்காப்புல. நந்தினியும் பார்க்குறாங்க. என்னடா இவனுடைய தொல்லை தாங்க முடிய மாட்டேதுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே அவன் அப்படியே காதல் பாட்டாக மனசுக்குள்ளே பாடிக்கிட்டே இருக்கான். உடனே அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டே இருக்கேன். அப்படியே கிட்டத்தட்ட நம்ம காமெடி பீஸ் கரிகாலன் அவர் பின்னாடி நின்றுருந்தோடனே அப்படியே அவன் முதுகு பிடிச்சி லேசாக கடிச்சு வைக்கிறான். ஏய் மாப்பிள்ளை என்னடா ஆச்சு, உனக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இதுதான் வேலை, ஆயிஷாவை பார்க்குறதான் என் வேலை, அவளை நான் லவ் பண்ணுறேன், காதல் பிஆர் அப்படி இப்படின்னு என்னென்னு சொல்கிறேன். ஐயோ மாப்பிள்ளை நீ பைத்தியக்காரன் ஆகிட்டடா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாப்பா காதல் வந்து எல்லாத்தையும் பைத்தியம் ஆக்கிடுது, என்னையை மட்டும் விட்டு வைக்குமா என்ன அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் காமெடி பீஸ் கரிகாலன் அந்த பக்கம் போயிட்டான். இவன் பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் ஆதி குணசேகரனை காமிக்கிறாங்க. ஒரு சேரில் தனியாக உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காப்புல. பின்னாடி ஞானம் வந்துடுறாப்புல. ஞானம் வந்து என்னண்ணே இந்த கலகலப்பாக இருக்க வேண்டிய நேரத்தில் இந்த மாதிரி சோகமாக அமைதியாக உட்காந்துருக்கீங்க, எதுவும் பேச மாட்டேங்க, என்னண்ணே ஆச்சுன்னு சொல்லி கேட்ட உடனே பின்னாடி கதிர் வந்துடுறாப்புல. இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, அவங்க அது என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறக்காக தான், அதானே இன்றைக்கி தான் ஆள் இறக்கி விட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதுதான் நம்ம வீரா இது தானே அனுப்பிச்சிருக்கீங்க, வீரா வந்து சூதானம் எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணிடுவானே, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அண்ணன் குணசேகரன், இல்லைப்பா என்ன இருந்தாலும் அனுப்பிச்சி விட்டது காலையில் அவங்க இறந்துட்டாங்கன்ற செய்தி காதுக்கு வந்தால் தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், அது வரை எந்த ஒரு நிம்மதியும் எனக்கு இருக்காதுப்பா அப்படின்னு சொன்னோடனே, நீ கவலைப்படாதீங்க அது கண்டிப்பாக அதுவும் நடந்துடும் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ஃபோட்டோகிராஃபர் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன். ஃபோட்டோ எடுத்தோடனே ஞானம் கத்துறேன், டேய் உனக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நேரம் கிளம்ப பத்தாதா, எந்த நேரத்தில் என்ன பேசிகிட்டு இருக்கேன், எப்போ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கேன், போடா முதல்ல அப்படின்னு சொல்லி கத்துனோடனே சரிங்க சார்னு சொல்லி அவன் போயிட்டான். அப்படியே அந்த பக்கம் போய் பொண்ணு மாப்பிள்ளைகிட்ட போய் ஃபோட்டோ எடுக்க போகிறேன். உடனே அறிவு கட்சி அங்கேருந்து கத்துறான், டேய் ஏடா இப்போ அங்கே திட்டு வாங்கினது பத்தாதா உனக்கு, உனக்கு வேறு வேலையே கிடையாதா, 24 மணி நேரம் ஃபோட்டோவை தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டியா, போடா மற்ற வேலையை பாருங்கடா, ஃபோட்டோ எடுக்கிற நேரத்தை பார்த்து நைட்டு 12 மணி 1 மணிக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, போஸாக கொடுத்துருப்பாங்க, போடா முதல்ல அப்படின்னு சொன்னோடனே அப்படியே போகிற மாதிரி ஆக்ஷன் காட்டிட்டு அறிவு கட்சிக்கிட்ட அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து, மேடம் உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும், கொஞ்சம் ரூமுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். கேட்ட உடனேவும் ரூமுக்கு வரீங்களான்னு சொல்லி கேட்ட உடனேவும் ரூமுக்கு வரீங்களான்னு சொல்லி கேட்ட உடனே சொல்கிறேன். அந்த அப்படியே ரூமுக்கு வரீங்களான்னு சொல்லி கேட்ட உடனே, என்னது ரூமுக்கா, என்னடா என்கிட்ட பேச போகிற, அப்படி என்னடா உனக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ ஆனால் அறிவு கட்சி சண்டை போட, மேடம் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, இவன் மூஞ்சிய முகத்தை பார்த்து பேசாமல் இது அப்படி இவன் கேமரா பார்த்து பேசிகிட்டு இருக்கேன், அறிவு கட்சி இவனுடைய முகத்தை பார்த்து என்னென்னு கேட்க அவன் சொல்கிறேன், மேடம் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, இந்த மாதிரி குணசேகரனுடைய வீடியோ என்கிட்ட தான் இருக்குது, குணசேகரன் அவர் பொண்டாட்டி மனைவியை கொலை பண்ணுற மாதிரி கொலை பண்ண ட்ரை பண்ணார்ல, அந்த வீடியோ என்கிட்ட தான் இருக்குது, அதனால் நான் இது
அந்த மனைவியை கொலை பண்ண ட்ரை பண்ணார்ல, அந்த வீடியோ என்கிட்ட தான் இருக்குது, அதனால் நான் சொல்கிற மாதிரி எதுவும் கேட்டுட்டு அமைதியாக ரூம்கிட்ட வந்து ரூம்குள்ளே வந்து என்கிட்ட பேசுங்க, பாக்கி எல்லாத்தையும் நான் விரிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பாட்டுக்கு ரூம்குள்ளே போயிடுறேன்.
அது சொல்கிறேன் அப்படின்னு.
போன உடனே அறிவுக்கரசி இப்போ ரொம்ப ஷாக் ஆகிடுறான்.
உடனே அறிவுக்கரசி ரொம்ப ஷாக் ஆகிறா. ஷாக் ஆகிட்டு அப்படியே ஃபோட்டோகிராஃபர் ஏதோ ரூம்குள்ளே போகிறான். போனவுடனே இப்போ அவள் பின்னாடியே இவளும் போயிட்டு போனவொடனே உள்ள ரூம்குள்ளே போனவொடனே கதவை அடைச்சிட்டு அப்படியே அவன் சட்டை காலரை பிடிச்சிட்டு, டேய் என்னடா உன்கிட்ட இருக்குது, என்ன என்னை ஏமாத்துற, என்ன என் பிளாக்மெயில் பண்ணுறியா, அப்படியே உன்னை கொன்றுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ கத்தி அவ சொல்கிறான். அவன் ஃபோட்டோகிராஃபர் ரொம்ப கூலாக, அக்கா ஒரு நிமிஷம் கையெடுங்கக்கா, நான் சொல்கிறது அமைதியாக கேளுங்கக்கா, இந்த மாதிரி நீ குணசேகரன் அவன் பொண்டாட்டியை கொலை பண்ணார்ல, கொலை பண்ண ட்ரை பண்ணார்ல, அந்த வீடியோ என்கிட்ட தான் இருக்குது, வேணும்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்டா உடனே அவள் மறுபடியும் சத்தம் போட்டு, அன்னைக்கு ஃபோனில் எதுவுமே இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்லி என்கிட்ட எல்லாம் சொல்லி சமாளிச்சேடா அப்படின்னு சொன்னோடனே, அன்னைக்கு ஃபோனில் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சேன்னா உங்களுடைய முகத்தை பார்த்தேன் அப்பயே தெரிஞ்சிச்சு உங்களுக்கும் இந்த வீடியோவுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது, அதனால தான் சரி ஏதோ ஒன்று இருக்குதுன்னு சொல்லி தான் நான் பத்திரமா சேவை எடுத்து வச்சேன். இப்போ என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னு அந்த வீடியோ காட்டுறான்னு சொன்னோடனே அவன் அந்த வீடியோ காட்டுறான். காட்டின உடனே சரி அவன் உடனே ஃபோனை பிடுங்க முயற்சி பண்ணுறான். ஆனால் ஃபோனை பிடுங்க முடியல, அவன் கையில் எடுத்துட்டான். இவ்வளோ சீக்கிரம் நான் ஃபோனை விட்டுருவோமா, இதை வச்சு என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவன், மேடம் இதை வச்சு தான் இனிமேல் நிறைய வேலையே இருக்குது சரிங்களா அப்படின்னு, மேடம் இதை வச்சு தான் இன்னும் நிறைய வேலை இருக்குது, என்னடா வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, இந்த வீடியோ வச்சு தான் உங்கள்கிட்ட நான் இப்போ பணம் கொடுக்கணும், அதுக்காக தான் நானும் எங்கள் டீமும் இந்த உள்ள மண்டபத்துக்குள்ளேயே நுழைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அறிவுக்கரசிக்கு இன்னும் மேலும் ஷாக் ஆகிடுச்சு. என்னடா டீமுன்னு யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, வெளியில் இருக்கானே ஃபோட்டோகிராஃபர் என்னுடைய ஃப்ரெண்டு அஸ்வின், அவனும் நானும் இதுக்காக தான் உள்ளே இறங்கியிருக்கோம். எல்லா மேட்டரும் அவனுக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் இதுக்கு வந்து பெரிய மாஸ்டர் மைண்டு நான் தான் இந்த மாதிரி பணம் பிடுங்கலேக்கா உள்ளே அந்த வீடியோ எடுத்து வச்சு உள்ளே நுழைஞ்சிருக்கேன். அதனால் என்னன்னு யோசித்து முடிவு சொல்லுங்கள், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. உடனே அறிவுக்கரசி அவன் சட்டையிலேருந்து கையை எடுத்துகிட்டு அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறான். இவளுக்கு டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஆகிடுச்சு. உடனே அந்த சீரியல் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி தொடரும் சொல்லி போட்டு முடிச்சிட்டாங்க. இன்னும் அடுத்த அறிவுக்கரசி அந்த வீடியோ அவன்கிட்ட வாங்குவாளா, இல்லை அந்த ஃபோட்டோகிராஃபரை எதுவும் போட்டு தள்ளிடுவாளா, இல்லை அந்த என்ன அவன்கிட்ட பேசி பணத்தை கொடுத்து அந்த வீடியோ வாங்கி அந்த வீடியோ வச்சு குணசேகரன் எதுவும் மிரட்டுவாளா, என்ன ஏது அப்படின்றத அடுத்த சீரியலில் உங்களுக்கு க்ளீனாக தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for all subscribers.